வந்து வச்சுருக்காள். ஏனண்டா இதை வெட்டி போட்டு வட்டமாக்கி போட்டு தான் cake. ஆமாம், இந்த பிறந்த நாள் நீங்கள் அடிச்சு தருவீங்களா cake?
நீங்களே கேட்கக்கூடாது உங்களுக்கு.
இப்போ பாவிக்கிற நீங்களோ?
பாவிக்கிறதா?
எத்தனை கரண்டி இருக்கு? இந்தாங்க அம்மா, அப்படி இங்கே அம்மா நான் கையிலே நான் ஒப்படைப்பேன். நான் வீட்டு வாசல்ல அடிக்கிறேன். அப்படிங்க இல்லை, இப்போ சும்மா பிடிங்க, சும்மா கை கை வச்சிருங்க, கை வச்சிருங்க, ரைட். சரிங்க, இங்கே பாருங்க, அங்கே பாருங்க. இதுதான் எங்களோட புத்தம்.
இதுதான் நல்லா இருக்கு என்ன?
10,000.
ம் ம் சரி, இப்போ அந்த வகையில் இப்போ நாங்கள் முடிக்கிற பாடு, அதாவது எல்லாருமே யூடியூப் செய்கிற ஆட்களுக்கு தெரியும். மழமையாக வந்து முதல்ல இருந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து இவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு அந்த யூடியூப் செய்கிற அந்த அந்த ஒரு இடத்துக்கு இருந்தால் மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்க வந்து ஒரு 1000 சப்ஸ்கிரைப் எடுத்து 4000 மணித்தியாலம் எடுத்து அதில் வந்து மொனிடேஷன் ஆன் பண்ணி அப்படி இப்படி என்று. ஹாய் காயோ அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
அம்மா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டுக்கு முன்னுக்கு நிற்கிறோம். சரியான முறைக்கு வந்து மழை என்னம்மா, சரியான முறைக்கு வந்து மழை உண்மைக்குமே அந்த டைம்லேயுமே அனிதாவுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருக்கு நம்ம.
சரியான மழை கொஞ்சம். ம் cake
அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா வித்சனுக்கு வந்து அந்த 10K subscribe, அதாவது 10,000 சப்ஸ்கிரைப் வந்து ரீச் ஆகிருக்கார்.
cake
அப்போ அதனால் வந்து வித்சனுக்கு ஒரு சின்ன ஒரு cake கட்டிங் வந்து இன்றைய தினம் வந்து நடக்க போகுது.
ம்
அப்போ அதை அந்த டைமில் வந்து அனிதா தான் வந்து இந்த லோகோ வந்து நாங்கள் செய்து கொடுத்து மற்ற பார்த்தீங்கன்னா அந்த cake வந்து செய்கிறாள். அப்போ அதுவும் வந்து செய்கிறது மட்டும் இல்லாமல் எங்களுடைய புது கிச்சனுக்கு வந்து முதல் தரமாக வந்து cake வந்து இல்லை இல்லை இப்போ புதுசாக வந்துட்டேம்மா.
புதுக்கு இப்போ கட்டுனீங்க இல்லையே?
பழைய கிச்சன் தான்.
புதுசா நாங்க பெயிண்ட் எல்லாம் அடிச்சு
நான் அப்போ வந்து பெயிண்டெல்லாம் அடித்து கிடிச்சு மாவுளெல்லாம் வச்சு ஒரு புதிய ஒரு கிச்சனாக வந்து அறிமுகம் நாங்கள் செய்திருக்கிறோம்.
புதுசாக்கி வச்சிருக்கிறோம்.
அப்போ அதே தினம் வந்து நேற்றைய தினம் வந்து நாங்கள் தோடெல்லாம் குத்தினாங்க.
ம்
அப்போ தோடு குத்தினது வந்து பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே பார்த்து கொஞ்சம் பேர் வந்து நல்ல மாதிரி எல்லாம் சொல்லிச்சுட்டேன். ஒன்றுமே வந்து பேட் கமெண்ட் வரே இல்லை. அப்படியே நான் உங்களுக்கு காட்டி வந்து வீடியோ முடிக்கல. என்ன எப்படி இருக்காம்மா தோடு? நல்லா இருக்கே, உண்மைக்கு நல்லா இருக்கு.
ஓ நல்லா இருக்கு. அது வேற மாரி காது உள்ள இப்படி அப்படி எல்லாம் கொள்ளினா தான் கொஞ்சம் நிறைய. இது சும்மா நோமலா தானே குத்தி இருக்கிறீங்க.
ஆ அப்போ
வளமையா குத்துற மாதிரி குத்திக்கிறார்.
தோடு வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் பேர் வந்து எடுத்து சொல்லுங்க, தம்பி உங்களுக்கு நல்லா இருக்குது வந்து சத்தியமாக. அப்படி இருக்க சில பேர் வந்து பேசினேன் நம்ம வந்து ஏன் தோடெல்லாம் குத்தினீங்கன்னு. ஒரு சிலர் வந்து ஓ ஒரு தோடு குத்துனா பேசினு இல்லை, குத்தக்கூடாது அப்படி இப்படின்னா சொல்லிச்சுன்னா அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஒரு சிலர்
சரி, இப்போ இன்றைய தினம் வந்து அதாவது எங்களுடைய அனிதா வந்து இந்த cake வந்து செய்கிறா. உண்மைக்குமே நல்ல வடிவாக இருக்குது. நான் முதல் வீடியோலாம் எடுத்துட்டு அப்போ நான் இன்ட்ரோ எடுத்து கொண்டிருக்கிறேன்.
காட்டினாங்கல்ல நாங்கள்
ஓ இன்ட்ரோ எடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ
உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
பெரும்.
உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா வினுசும் வந்து நிற்கிறார்.
அதோட நாங்கள் விட்டுட்டு வந்து நிற்கிறோம்.
நாங்கள் ஓ
நாங்களும் இந்த மழை இருக்கா பார்ப்போம் போய்.
ஓ, அதே மாதிரி பார்ப்போம்.
என்ன நாங்கள் போய் பார்ப்போம், வெளியில் போய் பார்ப்போம்.
சரி, ஓகே. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து ஃபைனலி எங்களுடைய கிச்சனுக்குள்ளே வந்துட்டோம். வேணாம்மா?
கிச்சனுக்கு வந்து விட்டோம்.
ஓ, பார்த்தீங்கன்னா அம்மா வந்த உடனேமே இந்த இதை கொண்டு வந்துட்டா, கேஸ் அடுப்பு. பார்த்தீங்களா, சின்ன சட்டியும் கிடையாது, வடிவில்லாத சட்டியும்.
கேஸ் அடுப்பை கொண்டு வந்தார்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வித்து சொன்ன அந்த cake தானே, அந்த லோகோ வந்து அனிதா வந்து வச்சுக்கிறாள். ஏனண்டா இதை வெட்டி போட்டு வட்டமாக்கி போட்டு தான் கேக்குக்கு மேலே வைக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அனிதா கண்டி செய்த மாவுளு பக்கத்தில் cake வேலை நடக்குதுண்ணே. இது எவ்வளோ வந்த cake அனிதா?
2500.
2500 ரூபா.
2500.
ஆமாம், இந்த பிறந்த நாளுக்கு நீங்கள் அடிச்சு தருவீங்களா கேக்கு?
நீங்களே கேட்கக்கூடாது உங்களோட பிறந்த நாள் கடிக்கிறது சொல்லி.
என்ன இப்போ எல்லாருக்கும் ஃபேஷன் ஆகிட்டு
உங்களோட பிறந்த நாளுக்கு நீங்களே கேட்கணும். நான் இப்பதான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
cake தானே, வேறு என்னங்க நான்.
அது ஒரு வித்தியாசமான cake தான் நம்ம செய்யறது.
சரியா?
ம்.
பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்குது கிச்சன்.
வெள்ளிக்கிழமை என்ன என்னென்ன வந்தேன்னு தெரியாது.
உண்மைதான்.
வெள்ளிக்கிழமை.
நீங்கள் என்ன சாப்பாடு போடுறீங்களோ?
ஓ
யாரோ கிச்சனுக்கு வந்து எப்படிலாம் செய்துக்கிறாங்கன்னு வித்தியாசமா. எனக்கு இவ்வளோ இது கரண்டியும் பாவிக்கிறீங்களோ?
பாவிக்கிறதா
எத்தனை கரண்டி இருக்கிற? 3 4 5 6 7 8 9.
என்ன இருக்கு என்ன பார்க்க அலமாரிக்களை கிடக்கு எடுக்கையில.
உண்மையாயா?
ஓ நீங்கள் இப்போ அரையங்குறைன்னா என்ன பேர சொல்றீங்க?
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா
அடி எத்தோட எல்லாம் வந்து அடிக்கிற மாதிரி அதுக்காக செய்த முறையில என்ன ஒண்ணுமே செய்ய விடாம தான் எடுத்து கொண்டே நிற்கிறான்.
அம்மா வந்து வேலை செஞ்சு ஒன்று எல்லாம் அடுக்கி புது பொலித்தீன் எல்லாம் வாங்கி மேலே எல்லாம் உள்ள எல்லாம் விரித்து வேறு லெவலில் இருக்குது.
இன்னும் போத்தல உள்ள கொண்டு வந்து அடுக்கையில பல சரக்கு பொருட்களை இன்னும் கொண்டு வந்து வைக்கவில்லை.
இங்கே அப்பாட ஃபோட்டோ. ஓ, இங்கே இது இந்த பிறந்த நாளுக்கு யார் இருந்தானா யாரோ தந்தது உங்களுக்கு.
அதுக்கே அவசரப்பட்டு எல்லாம் எடுக்கிறேன் நின்று.
இங்கே இதுதான் எங்களோட புத்தம் புதிய கிச்சன். என்னம்மா இது என்ன பெரிய கோப்பையெல்லாம் வச்சுக்கிறீங்க?
புத்தம் எல்லாம் அடிக்கிறாங்க.
ஆனால் இவ்வளோ உண்டு இல்லை எங்கள்கிட்ட, அந்த உள்ளுக்கேயும் இருக்கு. நான் முன்னுக்கு நிறைய கிடக்குது.
முன்னுக்கு இருக்கு.
சும்மா சாம்பிளுக்கு வந்து இவ்வளோ வச்சுக்கிறோம்.
என்ன உள்ளுக்கு அடுக்கணும். கோப்பைகள் இதுல எல்லாம் இருக்கு, மாவுல எல்லாம் இருக்கு, அடுக்கணும்.
ஓ, இந்த கிச்சன் வேலை நடக்கு. இங்கே இருங்க, மிஷின் எல்லாம் வச்சுக்கிறாங்க.
கேக்கு கேக்கல்கள் நடக்குது.
ஓ, இது வானிசெல்லாம் அடிச்சாச்சு. இங்கே முதல்ல நாங்கள் காட்டையில் உங்களுக்கு வானிஸ் அடித்தது.
காட்டையில மனசெல்லாம் முடிச்சாச்சு.
நல்லா இருக்கு நம்ம கிச்சன். ஆனால் கொஞ்சம் பெயிண்டிங் வேலை கொஞ்சம் செய்யணுமா, வேறு விட்டுட்டு ஓடிட்டாருடா.
கொஞ்சம் செய்ய ஓடிட்டாரு.
ம்
நாங்கள் ஃபங்க்ஷனும் செய்யலை தானே இதை அடிச்சு என்ன.
ம் ம்
அப்போ நாங்கள் சும்மா அப்போ படம் கிச்சனுக்கான இதுன்றது அது முன்னோக்கா செய்யணும், இதெல்லாம் செய்யணும்.
ம்
நாங்கள் இதுக்கான சமையல்.
ஆனால் இது வந்து cake இதில் ரெண்டு ஒரு அந்தரமாக இருக்கும் போல. நான் அடிக்கிறேன் cake செய்கிறது எட்டா.
ம் எட்டா நாங்கள் சிந்தட்டையில் உயர்த்தி போட்டோம்.
ஓ,
அப்போ எட்டா ஆளு கொஞ்சம் எட்டுற கஷ்டம்.
பெரிய குதிச்செருப்பு போட்டு தான் வேலை செய்யணும். மாவுள பக்கத்தில் வச்சு வேறு லெவலில்.
நீங்கள் தொடக்கத்துல இருந்து காட்டியிருந்தா இப்போ நீங்கள் போய் வர நேரம் சொல்ல சொல்லிடுது.
ம் ம்
அப்போ தொடக்கத்துல இருந்தா அந்த அளவுகள் எல்லாம் எடுத்து எல்லாம் காட்டியிருக்கலாம்.
அப்படி வருது நான் கேட்க சுற்றி சுற்றி டிசைன் போடுறான். இது மேலுக்கு வேற என்ன அந்த இது இந்த லோகோ.
ம்
இது என்ன அனிதா, என்னென்ன போட்ட நீ இதுக்குள்ள?
இது முட்டை.
இது விப்பிங் கிரீம்.
பிப்பிங் கிரீமோ அப்படின்ட்டா?
ஓ, விப்பிங் கிரீம் கடையில் வந்து பவுடராக விற்கிது. அதை வாங்கி நாங்கள் பால் விட்டு அடிக்கிறது.
ஆ, இது அப்படியே சுழட்டி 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 அப்படி ஒரு டிசைனை எடுக்கணும் நம்ம.
அது இதுக்கான அந்த மிஷின் இருக்காங்க, அப்படி சுழட்டுறது. இது கேட்க அது சுழண்டு ஒன்று இருக்கு.
அது மிஷின் சுவிட்சை போட அப்படியே சுழண்டு.
இது சும்மா கையால சுத்தி கொண்டே இருக்கு.
எட்டம்மா கடை ஒன்று போட்டு கொடுக்கத்தான் போகணும் என்னம்மா டவுனுக்குள்ளே.
கடை போடும்.
ஐயா,
ம்
அப்ப இங்க இந்த புள்ளாட்டெல்லாம் கஞ்சலா கிடக்கு. நீங்க எல்லாத்தையும் கடை வேணேக்க போய் எங்களை கோழி பண்ண போய் எல்லாம் கொட்டி பெறைய விட்டுருக்கீங்க. சரிங்க, அங்க போத்தல் எல்லாம் கழுவி எல்லாம் குறையில இருக்கீங்க.
ம்
அதுவரையே ஒன்றுமே காட்ட எடுக்கவே இல்லை. ஒரு சாமானும் போட்டு ஒன்றும் வைக்க இல்லை, அப்படியே இருக்கு எல்லாம்.
அது இப்போ சின்ன பொடியல் நின்றா அப்படி தான் இருக்கும். நீங்களே நம்ம கிச்சனுக்கு அவங்கள விடையில்லையே நாங்கள் அவ்வளோ இதாக இருக்குன்ட்டு கொஞ்சம் இதுவும் அதை அடித்தோடனே பார்ப்போமா. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வெள்ளை இதெல்லாம் ஃபுல்லாக வந்து போட்டாச்சு. அதே சமயம் வந்து இந்த முன் லோகோ வந்து வச்சாச்சுன்னா 10K subscribe thank you viewers and மிகவே நல்லா இருக்குது. ஆனால் இது நானும் டீசர் முதல்ல இருந்த ஃபோட்டோ யாருங்க. இதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்? இந்த இது
இதுக்கு அப்புறம் இனி மேலே இப்படி போடணும். இதே கீழே போடுற மாதிரி மேலே போடணும்.
மேலே இது இந்த டிசைன் இங்கே இந்த சைட்டுக்கு வேறு எப்படியே.
மேலே. ம்.
ஆ ரைட் ரைட் ஓகே ரைட். அங்கே பார்த்தீங்கன்னா அப்பாக்கள் வந்து படம் பார்த்து கொண்டிருக்கணும். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னா அனிதா வந்து cake வந்து ஃபுல்லாக வந்து செய்தாச்சுண்ணே.
ஸோ
ஓ படமும் நாங்களாம் இருந்தாங்க, அப்பா கொண்டு இருந்தாங்க பெஞ்சிலால.
பெரியப்பா கூறு வேற
ஓ எனக்கு எப்படி இருக்குன்னு வேறு வேறு லெவலில் இருக்குண்ணே.
பெரிய பாத்திரம் இருந்தாங்க. என்ன நல்லா இருக்கு, என்ன நல்லா இருக்கு.
ம் காசு வந்து தர மாட்டாங்க, அப்புறம் தானே தருவாங்க. ஓ உங்கள்கிட்ட காசு கொடுத்தா
ஆ
நாங்கள் சொந்தக்காரர் தானே, பக்கத்து வீடு தானே,
ஆ
நல்லா இருக்கு.
அது வழியில வாங்கினோம்.
என்ன கலர் எல்லாம் போட்டு
மீன்ஸ் எப்படி இருக்கு உண்மையா cake?
உண்மையிலே ஒரு லெவல்ல இருக்கு.
வேறு லெவலில் இருக்கு.
மறக்க மினிசு இவன் கிட்ட காட்டுங்க.
இந்த 10,000 இந்த இதுல கயந்து நினைக்கிறேன்.
ம் ம்
ம்
அவன் எப்படியே கொண்டு போகிறீங்களோ உங்களோட வீட்டை? கொடுத்துடுவாங்கம்மா, கொண்டு போகட்டும்.
இல்லை, நான் புரிச்சிக்க வைக்கணும்,
ம் புரிச்சுக்க வைப்போம்.
என்னட்டு?
புரிச்சிக்க வைக்கணும். வேண்டாம் அண்ணா வரணும்.
இப்போ வெட்டையில தானே கொஞ்சம் தலைமை வெட்ட போயினேன்.
ம் ம்
அப்ப நாங்கள் புரிச்சுக்க வைப்போம். என்ன ம்
உண்மைக்கும் வேறு லெவலில் இருக்குண்ணே. லோகம் வச்சது வேறு லெவலில் இருக்குது சத்தியமாக.
இதான் நல்லா இருக்கு.
10,000.
என்ன?
ம் ம் சரி, இப்போ அந்த வகையில் இப்போ நாங்கள் முடிப்போம். நான் வீடியோ முடிப்போம் இல்லை சார்? ம் ஓகே, பார்த்தீங்கன்னா cake வந்து கட் பண்ண போகிறோம் சார். அப்போ எல்லாம் ஃபுல்லாக வந்து cake வந்து ஃபைனலி வந்து ஃபுல்லாக முடிஞ்சுது. இங்கே பாருங்க, அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது, உண்மைக்குமே சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் வந்து கேக்கை மாதிரி தான் விருசனுக்கும் வந்து ஒரு 10,000 சப்ஸ்கிரைப் வந்துருக்குறன்ற சொல்கிறதுல மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, ஒரு யூடியூப் சேனல் செய்தால் அதில் வந்து ஒரு 1000 சப்ஸ்கிரைப் வந்து எடுக்கிறதுக்கு.
படுற பாடு அதாவது எல்லாருமே யூடியூப் செய்கிற ஆட்களுக்கு தெரியும். பழமையாக வந்து முதல்ல இருந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து இவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு அந்த யூடியூப் செய்கிற அந்த அந்த ஒரு இடத்துக்கு இருந்தால் மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்க வந்து ஒரு 1000 சப்ஸ்கிரைப் எடுத்து 4000 மணித்தியாலம் எடுத்து அதில் வந்து மொனிட்டேஷன் ஒன் பண்ணி அப்படி இப்படி மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்க வந்து ஒரு 1000 சப்ஸ்கிரைப் எடுத்து 4000 மணித்தியாலம் எடுத்து அதில் வந்து மொனிட்டேஷன் ஒன் பண்ணி அப்படி இப்படி எனக்கு நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது. அப்படி இருந்து ஒரு பக்கம் அது ஒரு லெவலில் இருக்க பிறகு வந்து ஒரு கட்டம் வந்து 10,000 சப்ஸ்கிரைப் வந்தால் அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. அது வந்து வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத ஒரு சந்தோஷம். ஒரு பிறந்த நாள் கொண்டாடுறதை விட ஒரு 10,000 சப்ஸ்கிரைப் வந்து கிடைச்சி அதில் வந்து cake கட் பண்ணுறது இதை விட வந்து சந்தோஷமாக இருக்கும். அப்படி இருக்க இப்போ உண்மைக்குமே விதுசனுக்கு வந்து கிடைச்சது எனக்கு கிடைச்சதை விட எனக்கு கிடைச்ச மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். உண்மைக்குமே அவன் என்னுடைய தம்பி, நான் அவ்வளோதான் இருந்தாலுமே அவனுக்கும் நான் ஒரு கூட பிறந்த தம்பி மாதிரி தான் அவன் எனக்கு. அப்படி இருக்க சந்தோஷம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறேன் இப்போ 4 மணி ஆச்சுது. அப்படி 5 மணிக்குள்ள அப்படி cake வந்து கட் பண்ணுவான் போல இருக்குது. நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இதை வந்து கொண்டு போய் கொடுப்போம். என்ன என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போமா. அம்மா வாரா போல இருக்கு.
எங்க போறீங்க?
அறியலை வீடியோ வந்து விதுசனுக்கு ஆமாம்.
கேக்கு கொண்டு போறீங்களா? நாங்கள் விளக்கிட்டு கொண்டு வர்றோம்.
இங்கே ஆக்களை பாருங்க என்ன இருக்க.
கேக்கு தண்ணி கழுவுது.
அதுதான்
ரெண்டு கையாலையும் பிடிங்க.
அந்த cake இப்போ தண்ணி விழுந்தா நான் பொறுப்பு இல்லை தானே?
நீங்க அப்படியே போய் சுவாஸ் பேக்கரியில் போய் வாங்கிட்டு வரீங்க.
ஆ நாங்களே பொறுப்பு இல்லையே.
எப்படி எப்ப எப்படி இருக்கு?
நிறைய சொன்ன நிற்கிது போல இல்லை. பிறந்த நாளுக்கு பிறந்த நாளை விட ஆறாயிரமா இருக்கு நம்ம போல. எல்லாரும் வந்து 10,000 சப்ஸ்கிரைப் பண்ணி கிடைச்சது. கேக்கும் நல்லா இருக்கு. இந்தாங்க அம்மா அப்படி எங்க அம்மா அந்த கையிலே நான் ஒப்படைப்பேன். நான் வீட்டு வாசல்ல அடியில தான் அப்படி இல்லை இப்போ சும்மா அப்படிங்க சும்மா கை கை வச்சிருங்க, கை வச்சிருங்க. ரைட் சரி. இங்கே வேறுங்க, அங்கே வேறுங்க, அங்கே வேறுங்க. என்ன புளுத்த போகிறோம் இந்தா சரி அப்போ நான் கொண்டு போவோம். சரி ஓகே, நாங்கள் இதோட வந்து கட் பண்ணிட்டு சரி முடிப்போம்.
இல்லை
சரி ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சு கொள்வோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக பாருங்க, மறக்காம வந்து வேலைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ நாங்களுமே வந்து 10,000 இல்லைங்களே.
நீங்க தலையிலும் வச்சிருக்கிறீங்களே, தலையில பக்கத்து கன்னத்துல.
ஆ
இல்லை. ஆ.
அச்சோ சரி ஓகே, நாங்கள் இப்போ வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன?